அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஃபலா யததப்பரூனல் குர்ஆன அம் அலா குலூபின் அக்ஃபாலுஹா. ஸதகல்லாஹுல் அலிய்யுல் அஸீம். கால நபியில் பஷீர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் ஹிலாஃபத்தி அல் ஹிலாஃபத்து பாய்தி ஸலாசுன சனத்தன். ஸதகல்லாஹுல் அலிய்யுல் அஸீம். எல்லாம் அல்ல அல்லாஹ்வினுடைய அன்பும் கிருபையும் நம் எல்லோருக்கும் வந்து சேரட்டுமாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய துவாவையும் ஷஃபாத்தையும் இம்மையிலும் மறுமையிலும் பெற்றுக்கொள்கின்ற தௌஃபீக்கி அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. மேடையிலே விருந்தாளிகளாக வந்து உரையாற்ற வந்திருக்கக்கூடிய உலமா பெருமக்களே, பல்வேறு அமைப்புகளுடைய பிரதிநிதிகளே, பார்வையாளர்களாக இருந்து நிகழ்ச்சியை சிறப்புப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆலிம் பெருமக்களே, மதரசாக்களுடைய மாணவர்களே, குறிப்பாக இந்த மஜ்லிஸில் மதரசா மாணவர்கள் என்று அமர்ந்திருக்கக்கூடிய உஸ்மானியாவுடைய அன்பான மாணவர்களே, அல்ஹம்துலில்லாஹ், இந்த நிகழ்வு வந்து நெல்லை மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சார்பாக அரசியல் முன்னோடிகளுக்கான ஒரு வழிகாட்டுதல் நிகழ்ச்சியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி எல்லா தரப்புக்கும் வழிகாட்டினார்கள் என்று மீலாது மேடைகளிலே பேசும் பொழுது இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய கடையநல்லூர் ஃபைசுல் அன்வார் அரபிக் கல்லூரினுடைய பட்டம் பெறும் மாணவர்களையும் அரங்கத்துக்குள்ளே அழைக்கிறோம். உங்களுக்கு மதியம் மூணு மணிக்கு தான் ட்ரெயின். ஆமாம் ஆமாம், இப்போ காப்பா காலையில் பத்து மணி ட்ரெயின் போயிடுச்சுன்னு சொன்னாங்க. அரசியல் முன்னோடிகளுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி வழிகாட்டினார்கள்? பெருமானாருடைய வழிகாட்டுதல் நம்முடைய மீலாது மேடைகளிலே லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹசனா, எல்லா துறைகளுக்கும் பெருமானாருடைய வழிகாட்டுதல் அல்லாஹுடைய தூதரின் வாழ்க்கையில் இருக்கிறது என்கின்ற இறைவசனத்தை அடிப்படையாக கொண்டு நாம் உரையாற்றுவோம், மக்களுக்கு தெரிவிப்போம். இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரையில் ஸ்பெசிஃபிக்காக இந்த அமர்வு அரசியல்வாதிகளுக்காக ஒதுக்கப்பட்டிருக்குது.
இவர்கள் இன்றைக்கு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த பாதையிலே பெருமானாருடைய வழிகாட்டுதல் என்ன என்பதை இங்கே மூன்று தலைப்புகளிலே உரையாற்றுவதற்காக ஆலிம் பெருமக்கள் வருகை தந்திருக்கிறார்கள். தமிழகத்தினுடைய மூத்த முன்னோடிகளான ஆலிம்கள். அவர்களுடைய உரை தொடங்குவதற்கு முன்பு நிகழ்ச்சியின் சார்பாக மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய அறிவுறுத்தலின்படி நெல்லை மாவட்டத்தினுடைய அரசியல்வாதிகள் மூத்த முன்னோடியாகிய சிபிஐஎம் கட்சியினுடைய முன்னாள் மாவட்ட செயலாளரும் சிறந்த எழுத்தாளருமாகிய தோழர் வி பழனி அவர்கள் இப்பொழுது ஒரு சில வார்த்தைகளை இப்பொழுது வாழ்த்தி பேசுமாறு, வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு வேண்டுகிறோம்.
இந்த சிறப்பான நிகழ்வின் தலைவர் மௌலவி doctor M N M Muhammad Ilyas Usmani அவர்களுக்கும் மற்றும் அனைத்து அரசியல் தலைவர்களுக்கும் உலமாக்களுக்கும் பெரியோர்களுக்கும் இளையோர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பெரியோர்களுக்கு வணக்கமும் இளையோர்களுக்கு வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக கம்யூனிஸ்ட் கட்சிகளில் தான் இந்த மாதிரியாக பயிற்சி வகுப்புகள் நடத்துவாங்க. இப்போது மற்ற பல கட்சிகளும் அதை நடத்துகிறாங்க. சிறைச்சாலைக்குள்ளே கூட வகுப்புகள் நடத்தி சிறைச்சாலைக்குள்ளே போகும்போது காங்கிரஸ்காரங்களாக போனவங்க வெளியே வரும்போது கம்யூனிஸ்டுகளாக நிறைய பேர் வந்திருக்காங்க. பி ராமமூர்த்தி உள்ளிட்டு நிறைய பேர் அப்படி தான் வந்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். சிறைச்சாலைக்குள்ளே கம்யூனிஸ்டுகள் நடத்தக்கூடிய வகுப்புகளில் இதர அரசியல் கட்சிகளை சேர்ந்தவர்களும் கூட கம்யூனிஸ்ட் கட்சி இயக்கத்தை தழுவிருக்காங்க என்பதை பார்க்குறோம். அதே போல் இஸ்லாத்திற்கும் கம்யூனிசத்திற்கும் நிறைய ஒற்றுமைகள் இருக்குது. ஒற்றுமைகள் அதிகம், வேற்றுமைகள் குறைவு அப்படிங்க. வேற்றுமைங்கிறது ரெண்டே ரெண்டு தான் சொல்ல முடியும். ஒற்றுமைகளை நிறைய அடுக்கிக் கொண்டே போக முடியும். நேரம் கருதி நான் அதற்குள்ளே போக விரும்பலை. ரெண்டே ரெண்டு வேற்றுமைகள் தான். ஒன்று, அல்லாஹ் கடவுளை நம்புவது, கடவுள் தான் அந்த உலகை படைத்தார் என்பது. கம்யூனிஸ்டுகள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த உலகம் படைக்கப்பட்டது அல்ல, இந்த உலகம் எப்போதும் இருக்கிறது, இருக்கும் இருக்கும். இதுதான் இயக்கவியல் பொருள் முதல்வாத அடிப்படை தத்துவம். காரல் மார்க்ஸும் எங்கல்ஸும் கடைபிடித்த தத்துவம். ரெண்டாவது, மறுமை என்பது கிடையாது. மறுமை, அடுத்த பிறவி என்பது ஒன்று கிடையாது, இந்த பிறவி மட்டும்தான் என்பதுதான். இந்த ரெண்டே ரெண்டு வித்தியாசங்கள் தான் கம்யூனிஸ்டுகளுக்கும் இஸ்லாமுக்கும் உள்ள வேறுபாடுகள் என்பதை பார்க்க விரும்புகிறேன். அதே போல் இந்த பொதுவாக வந்து முஸ்லீம்களை வந்து தமிழ்நாட்டிலேயோ இந்தியாவிலேயோ பாய்ன்னு கூப்பிடக்கூடிய ஒரு பழக்கம் நடைமுறை இருக்குது. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் பாய் அப்படின்னு சொன்னால் தோழர்னு பொருள்னு நான் நினைக்கிறேன். நம்ம தலைவர்கிட்ட கேட்கும்போது பாயின்னு சொன்னால் சகோதரர்னு, ரெண்டுக்கும் பெரிய வேறுபாடு கிடையாது. கம்யூனிஸ்டுகள் தோழர்னு கூப்பிடுதாங்க, மற்ற முஸ்லீம்களை பாயின்னு கூப்பிடுதாங்க. ரெண்டு பேரும் ஒரே தோழமை உறவோடு இருக்கக்கூடியவங்க தான். அதே போல் முகமது நபிகள் அவர்களும் கூட தன்னுடைய சீடர்களை தோழர்கள் தோழர்கள் என்று தான் அழைத்தார் என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த வகையில் இஸ்லாம் வந்து கம்யூனிசத்தோட ஒரு நடைமுறை சார்ந்த தத்துவமாக இருக்கிறது. மீலாது அடிப்படையாக மீலாது நபி என்பது நபிகள் நாயகத்தோட பிறந்த நாள் விழா. ஆகையால் நபிகள் நாயகத்தை பற்றி நாங்கள் என்ன நினைக்கிறோம் என்பது குறித்து சில வார்த்தைகள் சொல்ல விரும்புகிறேன். அதே போல் சமய நல்லிணக்க விழா என்பது குறித்தும் சில வார்த்தைகள் சொல்லி என்னுடைய அந்த உரையை ரெண்டு பகுதியாக அமைத்துக் கொள்ள விரும்புகிறேன். அதற்கு முன்னால் நம்ம உள்ளூர் ஒன்று ரெண்டு விஷயங்கள் இருக்குது, அதை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அது எனக்கு பின்னால் நிறைய பேர் அது குறித்தெல்லாம் பேசுவாங்க. இருந்தாலும் இன்றைக்கு பத்திரிகைகளில் வந்திருக்கக்கூடிய செய்திகளை பார்த்துருப்பீங்க. அது குறித்து ஒன்று தமிழ்நாடு தழுவிய ஒரு பிரச்சனை, இன்னொன்று நம்முடைய மாவட்டம் சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனை, இன்னும் சொல்லப்போனால் நெல்லை மாநகரம் சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனை, அகி மாநிலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அகில இந்திய சம்மந்தப்பட்ட பிரச்சனை என்னன்னு சொன்னால் திருப்பரங்குன்றம் பிரச்சனை, மசூதி, ரா பாபரி மஸ்ஜித், ராமர் கோவில், அது அதே போல் இப்போ திருப்பரங்குன்றத்தை கையில் எடுத்திருக்காங்க. தமிழ்நாடு, கேரளம் போன்ற மாநிலங்கள் இவங்க கண்ணை உறுத்திக்கிட்டு இருக்கு. இந்த ரெண்டு மாநிலங்கள்லையும் கூட ஆட்சி மாற்றத்தை, சமூக மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். வெறுமன ஆட்சி மாற்றம் மட்டுமல்ல, சமூக மாற்றம் என்பதும் முக்கியம். நான் என்னுடைய உரையில் அதை குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். இன்றைக்கு அந்த குறிப்பிட்ட நீதிபதி, அந்த நீதிபதியோட பெயரை சொல்லி நான் அவரை வந்து பெரிய மனுஷனாக்க விரும்பலை. அந்த நீதிபதி இன்னைக்கு பகிரங்கமாக கருத்து சொல்லியிருக்கிறார். நீதிபதி நீதிபதி பற்றிய விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த நீதிபதி எல்லாரையும் பற்றி விமர்சனம் பண்ணுறாரு. அது யார் யாரெல்லாம் விமர்சனம் பண்ணுறாருன்னு சொல்லி இன்றைக்கி பேப்பரில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது இன்றைக்கி பல அரசியல் கட்சிகள் நாட்டில் இருக்காங்க. அரசியல் கட்சிகள் வந்து தங்களுக்கு கீழே செயல்படக்கூடிய பல்வேறு பிரிவுகளை வச்சுருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சியே ஆர்எஸ்எஸோட ஒரு அரசியல் பிரிவு தான் பாரதிய ஜனதா கட்சி. அந்த பாரதிய ஜனதா கட்சி ஆர்எஸ்எஸ் வழிகாட்டுதலில் ஏராளமான தொழிற்சங்கங்கள், விவசாய சங்கங்கள், மாதர், மாணவர், வாலிபர், பேராசிரியர், இப்படி ஏராளமான அமைப்புகள் இருக்குது. அறுபதுக்கும் மேற்பட்ட அமைப்புகள் ஆர்எஸ்எஸ் அமைப்புகள் இருக்குது. ஆனால் வழக்கறிஞர் அமைப்பு இருக்கும், ஆனால் நீதிபதிகள் அமைப்புன்னு சொல்லி எந்த கட்சிக்கும் கிடையாது. ஆர்எஸ்எஸ்க்கு மட்டும் இருக்காங்க. நீதிபதிகள் கொண்ட ஒரு குழு இருக்காங்க. அந்த நீதிபதிகள் கொண்ட குழு ஆர்எஸ்எஸ் பாஜக கொள்கைகளை அப்படியே வழிமொழிந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதாவது கங்கை மங்கை சூதகமானால் கங்கையில் நீராடலாம்பாங்க. இந்த நாட்டில் அரசியல் அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்பட்டால் நீதிமன்றத்தை நாடலாம். ஒரு வழக்கில் வந்து கேசவானந்த பாரதி வழக்கில் சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. கேசவானந்த பாரதி வழக்கில் சுப்ரீம் கோர்ட்டு ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. அந்த தீர்ப்பு தான் இன்றைக்கு வரைக்கும் இந்த நாட்டை ஒரு ஜனநாயக நாடாக, சுதந்திர நாடாக வைத்திருக்கிறது என்பது பார்க்கணும். அது என்னன்னு சொன்னால், இந்த நாட்டின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அந்த அரசியல் சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள அடிப்படை உரிமைகளை திருத்துவதற்கு யாருக்கும் அதிகாரம் கிடையாது. இன்றைக்கு நம்முடைய நாட்டோட அரசியல் சட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட திருத்தங்கள் செய்யப்பட்டிருக்கு. ஆனால் அந்த திருத்தங்கள்லாம் வெவ்வேறு காரணங்களுக்காக செய்யப்பட்டது. ஆனால் எக்காரணம் கொண்டும் அடிப்படை உரிமைகள், வழிபாட்டு உரிமை உள்ளிட்டு அடிப்படை உரிமைகளை திருத்துவதற்கு யாருக்கும் அதிகாரம் கிடையாதுன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டே சொல்லியிருக்கு கேசவானந்த பாரதி வழக்கில். அந்த ஜனநாயக உரிமைகளை நிலைநாட்டக்கூடிய முறையில் நம்முடைய செயல்பாடுகள் எதிர்காலத்தில் அமைய வேண்டிய அவசியம் இருக்கிறது. இந்த மாநகரம் சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை நேற்று நடந்திருக்கு. தியாகராஜ நகரில் ரெண்டு தெருவுக்கு நடுவில் ஒரு பிள்ளையார் கோவில் இருக்குது. ரெண்டு தெருவுக்கு நடுவில் அந்த பிள்ளையார் கோவிலை அப்புறப்படுத்த வேண்டும் என்று நீதிபதி உத்தரவு போட்டாச்சு. அதை அகற்றுவதற்கு நேற்று மாநகராட்சி அதிகாரிகள் காவல்துறை சகிதமாக போகும்போது அங்கே யார் வந்து நிற்கிறாங்கன்னு சொன்னால் அதிமுகவோட தலைவர் திரு மதிப்பிற்குரிய சகோதரர் பாப்புலர் முத்தையா வந்து நிற்கிறார். எத்தனை நீதிமன்ற உத்தரவுகளை நீங்கள் அமுல் நடத்திட்டீங்க, இந்த நீதிமன்ற உத்தரவை அமுல் நடத்த வேண்டிய என்ன கட்டாயம் இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. அவர் இன்னைக்கு பாஜகவோட சேர்ந்திருக்காங்க, நமக்கு தெரியும். இந்த பாஜக எத்தனை நீதிமன்ற உத்தரவுகளை அப்பட்டமாக மீறி இருக்காங்க. இந்த நாட்டோட அடிப்படையான மதசார்பின்மையை தகர்த்து எறியக்கூடிய அந்த பாபரி மஸ்ஜித் இடிப்பு வழக்கில் கூட சுப்ரீம் கோர்ட் எப்படி நடந்து கொண்டது, சுப்ரீம் கோர்ட் என்ன தீர்ப்பு கூறியது? பட்ட பகலில் பன்னிரெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு ஒரு ஐநூறு ஆண்டு காலமாக இருந்த மஸ்ஜித்தை இடித்து நொறுக்கிறாங்க. அந்த குற்றவாளிகள் யாருக்கும் இதுவரைக்கும் எந்த தண்டனை கூட ஒரு நாள் ஒரு நாள் ப பகல் முழுவதும் கூட ஒரு சிறை தண்டனை கூட யாருக்கும் கொடுக்கவில்லை என்பதை பார்க்குறோம். ஆகையால் வழிபாட்டு உரிமை எல்லாருக்கும் உண்டு, இந்துக்களுக்கும் உண்டு, முஸ்லீம்களுக்கும் உண்டு, கிறித்தவர்களுக்கும் உண்டு. ஆனால் அதே நேரத்தில் நீதிமன்ற தீர்ப்புகளை மதிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ரெண்டு பேருக்கு இடையே ஒரு எல்லை தாவா ஏற்பட்டால் அதை பரா அதை வந்து பராமரிக்க வேண்டிய, அது வழிமொழிய வேண்டிய பொறுப்பு வந்து நீதிமன்றத்துக்கு தான் இருக்கிறது என்பதை நான் அந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
என்னுடைய உரையை பொறுத்த மட்டும் நான் ஏற்கனவே கூறியது போல முகமது நபிகள் குறித்து ஒரு சில வார்த்தைகளும், இன்றைக்கு நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய மத நல்லிணக்கம், வகுப்புவாதம் குறித்து சில வார்த்தைகளும் கூற விரும்புகிறேன். இஸ்லாம் வந்து அரசியலும் மதமும் நடைமுறையும் சார்ந்த ஒரு கோட்பாடாகும். உலகின் தலை சிறந்த சமூக சீர்திருத்த இயக்கங்களில் இதுவும் ஒன்றாகும். அண்ணாதுரை, ஈவெரா பெரியார், அம்பேத்கர், ரூசோ, வால்டேர், உலக உலக அளவில் ஏராளமான சமூக சீர்திருத்தவாதிகள் இருக்காங்க. அந்த சமூக சீர்திருத்தவாதிகளில் தலை சிறந்தவர் முகமது நபிகள் என்று அடிமை சமூகத்தில் தோன்றிய ஓர் அரசியல் கோட்பாடாகும். நாம் வந்து இன்றைக்கி முதலாளித்துவ சமூகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இதற்கு முன்னால் நிலப்பிரபுத்துவம், அதுக்கு முன்னால் வந்து நில உடைமை சமூகம் இருந்தது, அதுக்கு முன்னால் புராதன பொது உடைமை சமூகம் இருந்தது. அந்த அடிமை சமூகத்தில் தோன்றிய மதங்கள் மூணு. அடிமை சமூகத்தில் பௌத்தம், கிறித்தவம், இஸ்லாம். ஆண்டுகள் பௌத்தம், கிறித்தவம், இஸ்லாம், இந்த மூன்று மதங்களுமே அடிமை அமைப்புக்கு எதிராக தோன்றிய மதங்கள். பௌத்தமும் இஸ் கிறித்தவமும் அன்பை போதித்தது, அன்பின் வழியே அடிமைத்தனத்தை ஒழிக்க வேண்டும் என்று கூறியது. இஸ்லாம் அப்படி அல்ல, நடைமுறை சாத்தியமான வாளேந்தி போராடி அடிமை சமூகத்தை ஒழிக்க வேண்டும் என்று அந்த நாடோடி கூட்டமாக வாழ்ந்த இஸ்லாமியர்களை நாகரிகப்படுத்துவதற்கான நடைமுறைகளை மேற்கொண்டது என்பதை பார்க்கிறோம். அந்த வகையில் பௌத்த மதத்திலிருந்தும் கிறிஸ்தவ மதத்திலிருந்தும் இஸ்லாம் மதம் முழுக்க வேறு வேறுபட்டுள்ளது என்பதை நாம் கவனிக்க வேண்டியிருக்கிறது. அரசியலையும் மதத்தையும் முழுமையாக இணைத்து இந்த சீர்திருத்த இயக்கம் உலகம் முழுவதும் பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்தியது. எங்களுக்கு அரசியல் வேண்டாம், எங்களுக்கு மதம் மட்டும் போதும் என்று முகமது நபிகள் சொல்லவில்லை. அரசியலையும் மதத்தையும் இணைத்து அந்த கோட்பாட்டை அவர் உலகம் முழுவதும் பரப்பினார். தனிநபர் ஒழுக்கத்தை அடிப்படையாக கொண்டு உருவான இயக்கம் இந்த உலகில் உள்ள கோடிக்கணக்கான மக்களை ஈர்த்த ஓர் அரசியல் மத கோட்பாடு இஸ்லாம். காந்தியம், கிறித்தவம், திருக்குறள் போன்ற இது அகிம்சையை போதிக்கவில்லை, ஆனால் அதே நேரத்தில் மறுமையை ஏற்றுக்கொண்டது, தீர்ப்பு நாளையும் ஏற்றுக்கொண்டது. மத சமரசம், சகிப்புத்தன்மை என்பதில் உறுதியாக இருந்தது. அல்லாவை விடுத்து அவர்கள் எவற்றை வணங்குகின்றார்களோ அவற்றை பற்றி நீங்கள் தீங்கு பேசாதீர்கள். இது மத சகிப்புத்தன்மையை, இன்னொரு மதத்தினுடைய வழிபாட்டு உரிமையை, அவர்களது ஜனநாயக உரிமைகளை நாம் மதிக்க வேண்டும், அது குறித்து நாம் எதுவும் விமர்சனங்கள் செய்யக்கூடாதுங்கிற முறையில், அமைதியான முறையில் அது நடைபெற வேண்டும்ங்கிற முறையில் அந்த குரானில் சொல்லப்படுகிறது என்பதை பார்க்குறோம். வாசகம் வந்து உங்களுக்கு உங்கள் மார்க்கம், அவர்களுக்கு அவர்கள் அவர்கள் மார்க்கம் எனவும் இஸ்லாம் முழங்குகிறது. உலக வரலாற்றில் முதல் சர்வசமய கூட்டத்தை கூட்டி மனிதகுல வரலாற்றில் ஒரு திருப்பு மையத்தை உருவாக்கிய பெருமானார் அவர்களுக்கு மனிதகுலம் கடமைப்பட்டுள்ளது. கூறுவது யார் தெரியுமா? தவ திரு குன்றக்குடி அடிகளார். இது ஏற்கனவே ஒரு சர்வசமய கூட்டமைப்பாக தான் நாம் இந்த விழாவை நடத்திக்கிட்டு இருக்கோம். இப்படிப்பட்ட ஒரு சர்வசமய நிகழ்வை உலகில் முதன் முதலாக நடத்தியவர் முகமது நபிகள் என்பதை தவ திரு குன்றக்குடி அடிகளார் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். மனிதகுலம் ஒன்றே, என்ற போதனை செய்தது இஸ்லாம். இந்த வகையில் ம இஸ்லாம் வந்து கம்யூனிசத்திற்கு மிகவும் நெருங்கி வருகிறது என்பதை பார்க்கிறோம். ஜாதி, மத, மொழி இன எல்லைகளுக்கு அப்பாற்பட்டு மனித குலம் ஒன்றுபட வேண்டும், உலக தொழிலாளர்களை ஒன்று சேருங்கள் என்று முழங்கியது கம்யூனிசம். அதே போல உலகம் முழுவதும் உள்ள அனைத்து மனிதர்களுக்குமான ஒரு தத்துவமாக இஸ்லாம் இருந்தது என்பதை பார்க்கிறோம். அதே நேரத்தில் இந்தியாவில் கம்யூனிஸ்ட் இயக்கத்தில் நக்சல்பாரி இயக்க வடிவத்தில் உடனடி புரட்சி என்ற முழக்கத்தை வைத்தது போன்று இஸ்லாத்திலும் தீவிரவாதம் தோன்றியது என்பதை பார்க்கிறோம். வேறு எந்த மதமும் இவ்வளவு வெளிப்படையாக அரசியல் பேசவும் இல்லை, அரசியலில் ஈடுபடவும் இல்லை. கிபி ஏழு எட்டு நூற்றாண்டுகளில் இருந்த மிகவும் பின்தங்கிய அரசியல் சமூக சூழலில் இந்த மதம் தோன்றியது. நாடோடி குழுக்களாக தான் இருந்தாங்க. அந்த ஒரு மிக மிக பின்தங்கிய மக்களாக தான் இருந்தாங்க அராபிய மக்கள். கொள்ளை கொலைங்கிற முறையில் ரொம்ப பின்தங்கிய நிலைமையில் இருந்த மக்களை சீர்திருத்துவதற்கு, உயர்த்துவதற்கு, நாகரிகப்படுத்துவதற்கு சாத்தியமான வழிமுறைகளை நபிகள் மேற்கொண்டார் என்பதை பார்க்கலாம். ஒருவர் எத்தனை திருமணம் வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம் என்று இருந்ததை மூன்று என்று வரையறுத்தார். நடைமுறை சாத்தியமானதை கூறினார். அவருக்கே பதினோரு மனைவிகள் இருந்தனர். அடிமைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டனர். ஆனால் அவர்களுக்கு திருமணம் செய்து கொள்ள உரிமை வழங்கப்பட்டது. அவர்கள் மரியாதையாக நடத்தப்பட வேண்டும் என்று கூறப்பட்டது. அடிமை பெண் படம் பார்த்துருக்கோம். அடிமைகள் பற்றி இந்த அளவுக்கும் கூட அடிமையின் வடிவங்கள் கொத்தடிமைகள்ங்கிற முறையில் கூட இருக்குது என்பதை பார்க்குறோம். நம்முடைய பேச்சு வழக்கில் இப்போவும் நாம் சொல்கிறோம், நாங்கள் அவங்களுக்கு அடிமையா, இப்போவும் கூட பேசுகிறாங்கல்ல. அரசியல் வானில் அந்த வார்த்தை அடிக்கடி வருகிறது. அவர்கள் அரை இவர்களுக்கு அரசியல் அடிமைகளாகிவிட்டார்கள், இவர்கள் இவர்களுக்கு அரசியல் அடிமைகள் ஆகிவிட்டார்கள் என்று சொல்லி குற்றம் செய்தவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்பட்டது. ஈகை குணம் ஒவ்வொருவருக்கும் வலியுறுத்தப்பட்டது. அது ஒரு கடமையாக வலியுறுத்தப்பட்டது. எனக்கு தெரிந்த வரைக்கும் வேறு எந்த மதத்திலையும் ஈகை குணம், வச வசதி உள்ளவங்க மற்றவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும், மற்றவர்களுக்கு அந்த உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி. இதில் எனக்கு வந்து நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, இந்த தத்துவத்தை எதோட நம்ம ஒப்பிட முடியும்? அதாவது ஈகை குணம், வசதி உள்ளவர்கள் வசதி இல்லாதவர்களுக்கு பொருள் கொடுத்து உதவி செய்ய வேண்டும் என்று இஸ்லாத்தோட அந்த ஐந்து கடமைகள்ல இருக்கு. அது வந்து எதோட ஒப்பிடக்கூட ஒப்பிட ஒப்பிடக்கூட முடியும்? இன்னைக்கு அகில உலக அளவில் போற்றப்படக்கூடிய ஒரு தத்துவமாக, அரசியல் தத்துவமாக இருப்பது காந்தியம். அந்த காந்தியம் என்ன சொல்கிறது? காந்தியத்தோட பொருளாதார கொள்கை என்ன? தர்மஹர்த்தா கொள்கை. அது என்ன தர்மஹர்த்தா? ட்ரஸ்டிஷிப்பு. அது என்ன கொள்கைன்னு சொன்னால், வசதி உள்ளவர்கள்லாம் தர்மகர்த்தாக்களாக இருக்க வேணும். வசதி உள்ளவர்கள் தங்கள் சொத்துக்களை தர்மகர்த்தாக்கள் போல பாதுகாத்து எல்லாருக்கும் வழங்க வேண்டும் சொல்லியிருப்பது மகாத்மா காந்தி அவருடைய கொள்கை. இன்னைக்கு மகாத்மா காந்தி இல்லை, அவரை சுட்டு கொன்னாங்க என்பது தெரியும். ஆனால் மகாத்மா காந்தியோட கொள்கைகளும் கூட இன்னைக்கு நடைமுறையில் வரவில்லை என்பதை பார்க்கிறோம். ஆனால் இதை நடைமுறைப்படுத்தக்கூடிய வகையில் அதை மத கோட்பாடாக, கட்டாய ஒரு நெறியாக இஸ்லாம் அமுல் நடத்தியது என்பதை பார்க்கிறோம். அது ஒரு கடமையாக வலியுறுத்தப்பட்டது. மது பழக்கம் இன்னைக்கு நேற்றெல்லாம் கூட அன்புமணி ரொம்ப கடுமையாக பேசியிருக்கிறாரு. இந்த மூவாயிரம் ரூபா இப்போது பொங்கலுக்கு கொடுக்குற பணத்தை கூட பேசாமல் அக்கௌண்ட்டில் போட்டுருங்க, ஆண்களுக்கான அக்கௌண்ட்டில் போட்டுருங்க, அது திரும்ப அரசாங்கத்துக்கே வந்துடும், அவங்கெல்லாம் போய் குடிப்பாங்க, அது பூரா சா சாரா மதுக்கடைகள் மூலமாக டாஸ்மாக் கடைகள் மூலமாக திரும்பவே அரசாங்கத்துக்கே வந்துடும் அப்படிங்கிற முறையில் அன்புமணி நேற்று பேசியுள்ளார். நீங்கள் பார்த்துருப்பீங்க. வணிகமே அந்த அன்னாட அந்த இஸ்லாமியர்கள் வந்து மது அருந்தக்கூடாது என்பது அவர்களுக்கான அந்த கட்டாய உரிமைகளில் கட்டாய கடமைகளில் இருக்குது என்பதை பார்க்குறோம். வேறு எந்த மதமும் இதை வலியுறுத்துவது இல்லை. அதே மாதிரி விபச்சாரம், வட்டி தொழில் தடை செய்யப்பட்டது. தனிநபர் கௌரவம் மற்றும் சுயமரியாதை போற்றப்பட்டது. பள்ளிவாசலில் போய் தொழுகை நடத்துகிறோம்னு சொன்னால் வசதி உள்ளவருக்கு ஒரு இடம், வசதி இல்லாதவருக்கு ஒரு இடம்லாம் கிடையாது. வரிசைப்படி தான் அமர வேண்டும்ங்கிற அந்த ஒரு நெறிமுறை கடைபிடிக்கப்படுகிறது என்பதை பார்க்குறோம். வணிகமே முக்கிய தொழிலாக இருந்தது அந்த இஸ்லாத்தில் முகமது நபிகள் வாழ்ந்த காலத்தில். உழைப்பு மிகவும் போற்றப்பட்டது. மதினா நகரின் தலைவராக நபிகள் தேர்வு செய்யப்பட்டார். மதினா நகரோட தலைவராக. அதாவது இன்றைக்கும் நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, இன்றைக்கி மாவட்ட ஆட்சித்தலைவரையோ மாவட்ட நீதிபதியையோ யார் தேர்வு செய்கிறாங்க? அவங்க அப்பாயின்ட் பண்ணுறாங்க. எங்கிருந்தோ எப்படியோ படித்து வந்து இருபத்தி மூணு வயசில் ஏஎஸ்பி ஆகிறாங்க, இருபத்தி ஏழு வயசில் எஸ்பி ஆயிடுறாங்க, இருபத்தி மூணு வயசில் சப் கலெக்டர் ஆகிறாங்க, இருபத்தி ஒம்பது வயசில் கலெக்டர் ஆகிடுறாங்க. அவங்களுக்கு என்ன அனுபவம் இருக்குது? நேரடியாக அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க நீதிபதிகள், உடனே எக்ஸாம் எழுதுறாங்க, பாஸ் பண்ணுறாங்க, நீதிபதியாக வந்துடுறாங்க. இவங்களுக்கு என்ன அரசியல் சமூக பொறுப்புணர்வு இருக்குது? அதை நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, இவர்களும் மக்களால் தேர்வு செய்யப்பட வேண்டும். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஓராம் ஆண்டு காரல் மார்க்ஸும் எங்கல்ஸும் இந்த ஜெர்மன் நாட்டில் வசித்த போது பாரிஸ் நகரத்தில் ஒரு ஆயுதமேந்திய புரட்சி நடந்து பாரிஸ் நகரம் எழுபத்தி ரெண்டு நாட்கள் தொழிலாளி வர்க்கத்தின் கையில் இருந்தது. அப்போது அந்த அரசு என்ன உத்தரவிட்டார்கள் சொன்னால், அனைத்து அரசு அதிகாரிகளும் மக்களால் தேர்வு செய்யப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி. அப்போ அவங்க தவறு செய்யும் போது அதே மக்கள் அவர்களை திரும்ப பெறுவதற்கான உரிமையும் கிடைக்கிறது என்பதை பார்க்கிறோம். அப்படி வரும்போது தான் இப்படிப்பட்ட இந்த அதிகார வர்க்கத்தோட தர்பார் நடவடிக்கைகளை கட்டுப்படுத்த முடியும் என்பதை பார்க்கிறோம். அந்த வகையில் மதினா நகரின் தலைவராக நபிகள் தேர்வு செய்யப்பட்டார். அனைத்து தரப்பு மக்களும் ஒன்றிணைந்து இந்த அரசு அமைக்கப்பட்டது. பொதுவான அரசு அமைப்பு அமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டது. இதில் இது வந்து எவ்வளவு பேருக்கு இந்த விஷயங்கள் போயிருக்கும் தெரியல. இவங்க இஸ்லாமியர்கள் பாய்கள் பள்ளிவாசலில் வாங்குவது வாங்க தொந்தரவு தொந்தரவு பண்ணுவாங்க அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த உலகத்தில் ஒரு அரசியல் சட்டத்தை உருவாக்கி அந்த அரசியல் சட்டத்தின் வழி நின்று ஒரு அரசியல் அமைப்பு செயல்பட வேண்டும் என்ற கோட்பாட்டை, கருத்தை இந்த உலகிற்கு முதன் முதலாக வழங்கியது இஸ்லாம் என்பது இந்த உலகத்தில் இந்த நாட்டில் எவ்வளோ பேருக்கு தெரியும் என்பது நமக்கு ஒரு கேள்வியாக இருக்கிறது. நான் இப்போ வந்து அரசியல் சிந்தனைகள்னு ஒரு புத்தகம் எழுதிட்டு இருக்கேன். அதில் இஸ்லாம் பற்றி எழுதிய கோட்பாடுகளை, கருத்துக்களை தான் நான் இப்போ உங்க முன்னால் படிச்சுக்கிட்டு இருக்கேன். அதே போல இந்த நாட்டுக்கு, இந்தியாவுக்கு ஒரு அரசியல் சட்டம் வேண்டும். இன்றைக்கு நம் நாட்டோட அரசியல் சட்டம் பேராபத்துக்குள்ளாகி இருக்கிறது. இந்த அரசியல் சட்டத்தை ஆர்எஸ்எஸ் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆர்எஸ்எஸ் அலுவலகத்தில் நாக்பூரில் தேசிய கொடி அவர்கள் ஏற்றுவது கிடையாது. அப்படிப்பட்ட இன்றைய அரசியல் சட்டத்தில் இந்த ஜனநாயக உரிமைகள், வழிபாட்டு உரிமைகள்லாம் இருக்குது. அந்த உரிமைகளை மதிக்கின்ற வகையில் அந்த நம்ம வந்து அரசியல் சட்டத்தை இந்தியாவில் முதன் முதலாக ஒரு அரசியல் சட்டம் வேண்டும் என்று சொன்னவர் இந்தியாவோட முதல் கம்யூனிஸ்ட் எம் என் ராய் என்பதையும் நான் அந்த நேரத்தில் சொல்ல விரும்புகிறேன். நாடோடி கூட்டத்தை பண்படுத்தும் அரசியல் முயற்சியாக இஸ்லாம் துவங்கியது. மதம் என்ற ஆயுதத்தின் துணை கொண்டு இந்த முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. இறைவன் முன்பு அனைவரும் சமம் என்ற கோட்பாடு வலியுறுத்தப்பட்டது. மனிதர்கள் சமூகம், பொருளாதாரம், அரசியல், ஒழுக்கம், ஆன்மீகம் என எல்லா துறைகளிலும் எவ்வாறு வாழ வேண்டும் என இஸ்லாம் வரையறுத்துள்ளது. ஒவ்வொருவரும் தனது உழைப்பில் ஒரு பகுதியை, அதாவது நாற்பதில் ஒரு பங்கை ரெண்டு புள்ளி ஐந்து சதம் மற்றவர்களுக்கு தர வேண்டும் என்பது ஓர் கடமையாக்கப்பட்டிருந்தது. அறிவு எங்கே இருந்தாலும் அதனை கற்றுக்கொள் என்பது நபிகளின் கட்டளையாகும். கிரேக்க அறிவு செல்வம் அனைத்தும் அரபு மொழியில் பேசப்பட்டு மொழிபெயர்க்கப்பட்டது. ஏழாம் நூற்றாண்டு முதல் பதினான்காம் நூற்றாண்டு வரை அரபு நாட்டில் விஞ்ஞானம் வேகமாக வளர்ந்தது. உழைத்து தொழில் செய்யும் இறையடியார் மீது இறைவன் அளவற்ற அன்பு காட்டுகிறான். உழைப்பு தொழில் செய்யாது பிறர் உழைப்பை சுரண்டி வாழ்வோர் மீது இறைவன் கடும் கோபம் கொள்கிறான் என்று நபிகள் கூறுகிறார். ஒருவருடைய உழைப்பின் பலன் அவருக்கு உரியது மட்டுமல்ல, சமூகத்துக்கு உரியது. எனவே தனது உழைப்பின் பலனில் ஒரு பகுதியை எவருக்கும் தெரியாமல் பிறருக்கு வழங்க வேண்டும். இதன் மூலம் ஏழை எளியவர்கள் இல்லாத ஒரு சமூகத்தை படைக்க முடியும் என்று இஸ்லாம் கூறுகிறது. சக்காத்து என்று அழைக்கப்படும் இந்த உதவியினை பெற தகுதியுடையவர்களையும் இஸ்லாம் வரையறுத்துள்ளது. ஆரம்ப காலத்தில் இஸ்லாமிய அரசுகளே இந்த சக்காத்து தொகையை வசூலித்து பங்கிட்டு பின்னர் நேரடியாக வழங்கும் முறை வந்திருக்கிறது என்பதை பார்க்கிறோம். இன்றைக்கு பாலஸ்தீனத்தில் ஆ நான் முடிச்சிருக்கேன். சரி சரி. அடுத்து நான் நிறைவாக சொல்ல வேண்டிய விரும்ப விரும்பக்கூடிய விஷயம் என்னென்னா, இன்றைக்கு இந்த நாட்டுக்கு பேர் ஆபத்தாக வந்து நிற்பது வகுப்புவாதம் தான். இந்த வகுப்புவாத மதவெறியை ஒழித்து கட்டுவதற்கு இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் சமூக அமைப்புகளும் ஒன்றுபட வேண்டும். தேர்தலில் அரசியலில் மட்டும் பாஜக அந்த வகுப்புவாத மதவெறி கொள்கையை முறியடிப்பது பயன்படாது. சமூகத்தில் ஒவ்வொருவருடைய மனதிலையும் ஒவ்வொருவருடைய வீட்டிலும் அந்த அந்த மதவெறி கருத்துக்கள் இன்றைக்கு போய்கொண்டிருக்கிறது. அதை முறியடிக்கக்கூடிய வகையில் அனைத்து அரசியல் அமைப்புகளையும் சமூக அமைப்புகளையும் ஒன்றுபடுத்தி ஒரு இந்த பாஜக ஆர்எஸ்எஸ் வகுப்புவாத வெறியர்களை தனிமைப்படுத்த வேண்டும், தோற்கடிக்க வேண்டும். அந்த வகையில் தமிழ்நாட்டில் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் ஏற்கனவே கூறியது போல அது எத்தனை முனை போட்டி என்ன என்பதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட பாஜக அணி தோற்கடிக்கப்பட வேண்டும். மதசார்பற்ற ஒரு ஜனநாயக முற்போக்கு கூட்டணி வெற்றி பெற வேண்டும் திமுக தலைமையிலான. அதுதான் இந்த நாட்டோட எதிர்காலத்தை மக்கள் ஒற்றுமையை பாதுகாக்கும், அதன் வழியாக உலகத்தின் ஒற்றுமையை பாதுகாக்கும். நேற்று ட்ரம்ப் ஐநூறு சதம் வரின்ட்டாரு.
அதுக்கு முந்தா நாள் வந்து இன்னொரு நாட்டுக்குள்ளே போய் அந்த நாட்டோட அதிபரை கைது செய்து தன்னுடைய நாட்டுக்கு கொண்டு போய் விசாரணை நடத்துகிறார். இந்த உலகத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் தயவு செய்து மீண்டும் இந்த காலனி நாட்டு காலனி ஆதிக்கம் இந்த உலகத்தில் வந்து விட்டதா என்பதுதான். இவருக்கு என்ன உரிமை இருக்கிறது? சர்வதேச நீதிமன்றத்தை நாடலாம், ஐநா சபையை நாடலாம். ஒருவேளை ம வெனிசுலா அதிபர் மதுரா அவர் தவறான நடவடிக்கை நடவடிக்கைகளை கையாண்டார். அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கான சட்டப்படியான நடவடிக்கைகளை மேற்கொள்ளாமல் உலக போலீஸ்காரனாக தான் அடித்த மூப்ப மூப்பாக செயல்படக்கூடிய அரசியல் ஏகாதிபத்தியத்தையும் அமெரிக்க ஏகாதிபத்தியத்தையும் அவருடைய உற்ற நண்பனாகிய நம்முடைய மோடியையும் வாழப்பாடியையும் எடப்பாடியையும் தோற்கடித்து வர வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் ஒரு மதசார்பற்ற ஜனநாயக அரசு அமைவதற்கு நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படுவோம். வணக்கம், நன்றி.